Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery சம்மர் bumper இதுவரை கடந்து வந்த பாதை, அதாவது 2013லேருந்து 2023 வரை எந்தெந்த மாவட்டத்தில் வின் பண்ணியிருக்கு, எந்தெந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ பொருட்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சம்மர் bumper BR96 இப்போ கடைகளில் எல்லா கடைகளிலும் விற்பனைக்கு வந்திருக்கு. முதல் பரிசு 10 கோடி, அதெல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இப்போது கடந்த 11 வருஷமாக எந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு, எந்தெந்த மாவட்டம் விழுந்திருக்கு, எவ்வளோ ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க, எத்தனை ஃபஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ தொகையிலேருந்து எவ்வளோ தொகை ஏறி இருக்குது, எல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் bumper இதுவரை எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 BR90 போன வருஷம் 10 கோடியை வந்து எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்குன்னா SE 222282 இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. இது குலுக்கல் டேட்டு எல்லாமே நான் உங்களுக்கு பிக்சராக போட்டிருக்கேன், நீங்கள் அதில் பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கங்க. அடுத்து 2022ஆம் ஆண்டு BR84 6 கோடி முதல் பரிசு. இதில் பார்த்தீங்கன்னா வின் பண்ண நம்பர் SC 107463 இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது 2021 BR78 6 கோடி எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்குன்னா SD 316142 இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. 2020ஆம் ஆண்டு BR72 6 கோடி முதல் பரிசு SE 208304 இந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 2019 BR66 4 கோடி அப்போது அதையும் வந்து எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்குன்னா SB 131399 இந்த 13ங்கிற ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வந்து 2 டைம் வின் பண்ணியிருக்கு. 2018 2017லும் 2019 வின் பண்ணியிருக்கு. அடுத்து 2018 4 கோடி, அது பார்த்திங்கன்னா SC 348775. இதெல்லாமே நான் உங்களுக்கு பிக்சராக போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து பார்த்துக்குங்க. இப்போ நான் சுருக்கமாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 டைம் வென்றதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்தெந்த சீரியல் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா SB serial 3 time win பண்ணியிருக்கு, SC serial 3 time win பண்ணியிருக்கு, SE serial 3 time win பண்ணியிருக்கு. போன டைம் SE serial தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே, ST serial ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு, SA serial ஒரு டைம் தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ டோட்டல் 11 டைம் இந்த சீரியலில் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 4 டைம் வின் பண்ணியிருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் எந்த bumper எடுத்துட்டாலும் 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் மேக்ஸிமம் bumper prize வின் பண்ணுறதா இருக்குது. ஸோ இப்போது அதே மாதிரி கடந்த 11 வருஷமாக சம்மர் bumper வின் பண்ணதில் பார்த்தீங்கன்னா போன வருடம் முதல் பரிசும் 2ஆம் நம்பரில் தான் வின் பண்ணியிருக்கு, இரண்டாம் பரிசும் 2ஆம் நம்பரில் தான் வின் பண்ணியிருக்கு.
சாரி முதல் பரிசும் ரெண்டாம் நம்பரில் வின் பண்ணியிருக்கு. 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் இதுவரையில் சம்மர் bumper 4 பரிசு வின் பண்ணியிருக்கு. 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 3 டைம் வின் பண்ணியிருக்கு. 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 2 டைம் வின் பண்ணியிருக்கு. 5ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 2 டைம் வின் பண்ணியிருக்கு. 4ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் இதுவரையில் சம்மர் பம்பரில் வின் பண்ணதே இல்லை. ஓகே, அடுத்தது அதே மாதிரி கடந்த 11 ஆண்டில் சம்மர் பம்பரில் பார்த்திங்கன்னா 2023, 22 இந்த 2 வருஷமுமே பார்த்திங்கன்னா 2023, 2022 இந்த 2 வருஷத்துலேயுமே எர்ணாகுளம் மாவட்டம் தான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி எந்தெந்த மாவட்டம் எத்தனை டைம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் 2 டைம் வின் பண்ணியிருக்கு. கடந்த 2 வருடமாக எர்ணாகுளம் தான் வின் பண்ணிகிட்ருக்கு. பாலக்காடு 2 டைம் வின் பண்ணியிருக்கு 11 வருஷத்தில். காசர்கோடு 2 டைம் வின் பண்ணியிருக்கு. கோட்டயம் 2 டைம் வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் ஒரு டைம் தான் வின் பண்ணியிருக்கு. அடுத்து மாவட்டப்புழா ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. கோழிக்கோடு ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. இப்போ BR90 போன வருடம் சம்மர் bumper பார்த்திங்கன்னா முதல் பரிசு இரண்டாம் பரிசு ரெண்டுமே பார்த்திங்கன்னா எர்ணாகுளம் தான் வின் பண்ணியிருக்கு. இதில் முதல் பரிசு 222282 SE சீரியலில் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி செகண்ட் prize பார்த்திங்கன்னா SB சீரியலில் 152330 இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டு நம்பர்லேயே பார்த்திங்கன்னா டபுள்ஸ் நம்பர் முதல் பரிசில் 2 டபுள்ஸ் நம்பர் வந்திருக்கு. இரண்டாம் பரிசில் ஒரு டபுள்ஸ் நம்பர் வந்திருக்கு. மூணாவது பரிசு 5 லட்சத்தை பார்த்திங்கன்னா போன வருஷம் பாலக்காடு 2 வின் பண்ணியிருக்கு. அதில் 1 சித்தூர், 1 பாலக்காடு. திருவனந்தபுரம் 2 வின் பண்ணியிருக்கு. 1 திருவனந்தபுரம், 1 நெய்யாட்டின்கரா. மாவட்டப்புழா 2 வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் 1 வின் பண்ணியிருக்கு. கண்ணூர் 2 வின் பண்ணியிருக்கு. அடுத்தது அதூர் 1 வின் பண்ணியிருக்கு. புனலூர் 1 வின் பண்ணியிருக்கு. காசர்கோடு 1 வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 4 5 டிஜிட்டில் 1 லட்ச ரூபா பரிசு எந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 87301 இந்த நம்பர் தான் 1 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. இப்போ 2013 வெறும் 2 கோடியாக இருந்த சம்மர் bumper வந்து 2014 BR 30 ஆரம்பித்ததும் முதல் சம்மர் bumper 2013. 2014 BR 36 5 கோடியாக prize ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 2 கோடி தான், மறுபடியும் அதுக்கப்புறம் 3 கோடி. இது மாதிரி வந்து இப்போ போன வருஷம் கூட 10 கோடி தான். அதுக்கு முந்தின வருஷம் 6 கோடியிலேருந்து போன வருஷம் 4 கோடி ஏற்றி இந்த வருஷம் 10 கோடியாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த வருஷம் போன வருஷம் 2 வருஷமே பார்த்திங்கன்னா 10 கோடி முதல் பரிசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை எந்த மாதிரி நம்பர் செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலோ நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அடுத்த வீடியோவில் என்னோட சம்மர் bumper எந்த மாவட்டம் வின் பண்ண போகுது, எந்த மாதிரி நம்பர் எடுத்தால் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, இதெல்லாமே நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்போவுமே ஸ்டார்டிங்லேருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் எப்போது bumper செலக்ட் பண்ணி எந்த சீரியல் செலக்ட் பண்ணாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு நீங்கள் நம்பர் செலக்ட் பண்ணும்போது மட்டும் 1 லட்சத்துலேருந்து 6,49,999 நம்பர் பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கடைசி சீரியல் 5 6 மட்டும் தயவு செஞ்சு எடுக்கவே எடுக்காதீங்க. அதில் நானும் இல்லை, நிறையா பேர் நிறையா டைம் அனுபவப்பட்டாங்க. 5ஆம் நம்பரில் ஸ்டார்ட் ஆகிறதும் 6ஆம் நம்பர் ஸ்டார்ட் ஆகிறது பேர் விழுந்த சரித்திரமே கிடையாது. மேக்ஸிமம் ரேராக 1 2 கேஸ் தான் விழுகு. பட் இதை விட பார்த்தீங்கன்னா லக் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக விழுகு அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த லக்கை செலக்ட் பண்ணுறக்கே நம்ம நம்பர் செலக்ட் பண்ணுறதுல ஒரு தெளிவு வேணும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், 1 2 3 4 கூட செலக்ட் பண்ணுங்கள். 5 6 தயவு செஞ்சு செலக்ட் பண்ணவே பண்ண வேண்டாம். இதான் உங்களுக்கு சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீரியலும் கூட நீங்கள் முதல் 3 சீரியல் 4 சீரியல் செலக்ட் பண்ணிக்கங்க. கடைசி சீரியல் செலக்ட் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கடைசி சீரியல் எஸ்சியும் கூட 3 டைம் விழுதுக்கு. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எஸ்ஏ எஸ்பி எஸ்சியில் விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு கடைசி சீரியல் கடைசி இல்லை ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 5 6 மட்டும் நீங்கள் எடுக்கவே எடுக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.